ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து Meeshoல வாங்கியிருந்த ப்ராடக்ட் எல்லாம் காமிக்க போகிறேன். நான் வந்து பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் Meesho ஆப்பில் பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. நான் ரொம்ப நாளாகவே வாங்கணும்னு நினச்சி ஆறு பொருள் தான் வந்து வாங்கியிருக்கேன். அது என்னென்னு வாங்க பார்க்கலாம். நாங்கள் இப்போ தான் வந்து வண்டி வந்து வாங்கியிருந்தோம். சரி, அந்த வண்டிக்கு வந்து கவர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் கேட்டோம். ஐநூறுரூவா கிட்ட சொன்னாங்க. சரி, Meesho ஆப்பில் வந்து பார்க்கலாம், பிடிச்சிருந்தா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Meesho ஆப்பில் வந்து பார்த்தோம். நம்மளுக்கு பிடிச்ச கலரை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நாங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். ஆர்டர் போட்டு மூணு நாளில் வந்து வந்துருச்சு. இந்த கவர் வந்து மழை தண்ணியெலாம் வந்து பட்டாலும் வந்து உள்ளே வந்து போகலை, நல்லாவே இருக்குது. வெயில் அடித்தாலும் ஓரமாக வந்து வண்டி வந்து வெயில் அடித்தாலும் ஓரமாக தான் வெளில வந்து இருக்கும். இருக்கும் போதே வந்து இதை வந்து மாட்டி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து வண்டி வந்து சேஃபாக இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச கலரை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹஸ்பண்ட் தான் வந்து ஆர்டர் போட்டாங்க. அவங்களுக்கு இந்த கலர் தான் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து வாங்கினோடனே வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி பார்த்தோம். சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. இந்த பொருள் வந்து வருஷ கணக்கில் வந்து அப்படியே பெண்டிங்கில் போட்டது தான். ஏன் அப்படின்னா, நான் வாஷிங் மிஷின் வாங்கி ரெண்டரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த வாங்குவோம் அந்த வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஹஸ்பண்ட்டை கேட்டேன். வாங்கவே முடியலை. சரி, நானும் பேசாமல் வந்து நானே வந்து வேஸ்ட்டு துணியை வச்சு தையல் மிஷினில் வந்து தச்சு கவராக வந்து போட்டிருந்தேன். அது வந்து நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து வாஷிங் மிஷின் வந்து ரிப்பேராக போச்சு. அப்போ வந்து வேலை பார்க்குறவங்க வந்து கழட்டினாங்க. கழட்டியாச்சு, திரும்பி வந்து அதை மாட்ட முடியல, பிஞ்சு போச்சு. சரி, ஹஸ்பண்ட்டை கேட்டுகிட்டே இருந்தேன். சரி வாங்கிக்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தாங்க. நம்ம என்ன கலர் ஆர்டர் போட்டோமோ அதே கலரை வந்து வந்துருச்சு. வந்தோடனே வந்து மொதல் வந்து வாஷிங் மிஷின் தொடச்சிட்டு மாட்டி விட்டுட்டேன். இதுக்கு ஜிப்பெல்லாம் கூட நல்லாவே இருக்குது. இதோட விலை வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான். இந்த ப்ராடக்ட் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இந்த பொருள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ரெண்டு விளக்கு வந்து நான் ரொம்ப நாளாக வாங்குவோம், வாசலில் வைக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த விளக்கை வந்து ஒரு வழியாக வந்து வாங்கியாச்சு. நான் ஆடி மாதமே பிறக்கவே இல்லை. ஆனால் வந்து இப்போ சரியான காற்றடிக்குது. நானும் வந்து விளக்கேற்றி வாசலில் வச்சு அரை மணி நேரம் கிட்ட வச்சு பார்த்தேன். நல்லா நின்று பொறுமையாக வந்து எரியுது. ஏன் அப்படின்னா இந்த மூடி இருக்கிறனால. இதோட விலை வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான். இது வந்து பார்க்க தான் வந்து இப்படி இருக்குது. ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்குது, சூப்பராகவே இருக்குது. இது எப்படி திரி போடணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து திரியை வந்து நல்லா மடித்து விட்டு இந்த வந்து கோர்ஸில் வந்து திருத்தி எடுத்தோம் அப்படின்னா விளக்கு ஏற்றி விட்டோம் அப்படின்னா நின்றுவே எரியுது. ரொம்ப நல்லா இருக்குது. நான் வாங்கியிருக்க பொருளே எனக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் இந்த விளக்கு தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நானும் வாங்கி ட்ரை பண்ணுவேன். ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வாங்குறேன்னு நினச்சிங்கன்னா வாங்க, ஃபஸ்ட்டு கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன்.
இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்து மாம் டாட்டர் ட்ரெஸ் வந்து போடவும் எனக்கு வந்து ஆசை வந்துச்சு. நான் வந்து இந்த ட்ரெஸ் வாங்கி நாலஞ்சு மாதம் கிட்ட ஆயிருச்சு. நாங்கள் வந்து நிறைய தடவை வந்து இந்த ட்ரெஸ் வந்து போட்டோம். ரொம்பவே நல்லா இருக்குது. துணியெல்லாம் வந்து நல்லா குவாலிட்டியான ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன் மறக்காமல். ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து சோப்பு செஞ்சு வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு வந்து கேட்டுச்சு. அப்போ வந்து வாங்கினேன். இப்போ வந்து வாங்கினப்போ வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நானும் வந்து ரெண்டு மூணு தடவை வந்து சோப்பு வந்து செஞ்சு பார்த்துட்டேன். இந்த ப்ராடக்ட் வந்து நூற்றம்பது ரூபா தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மீஷோவில் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த சோப்போட பேஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து அரை கிலோ ஒரு கிலோ அப்படின்னு வந்து கிலோ கணக்கில் வந்து எவ்வளோ வேணால் வாங்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு கிலோ வந்து ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து இன்னும் யூஸ் பண்ணலை. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அதுவும் ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்பட்டுச்சு. சரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான். நான் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எப்படி இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது. எவ்வளோ வெயிட்டு வச்சாலும் வந்து அந்த வெயிட்டோட அளவு வந்து கரெக்டாக வந்து காமிக்குது. நான் மீஷோவில் வந்து ரீசெண்டாக வாங்கியிருந்த எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ரொம்ப ஒருத்தான ப்ராடக்ட் தான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லிங்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.